ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக ஏஜிஎஸ் ஜுவல்லரி ஷாப் திருச்சியில் இருக்குது. அதை வந்து புதுசாக அவங்க ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் போய் இன்றைக்கி வந்து ஜுவல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அஹ் செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஜுவல் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எடுத்துகிட்டு வர வழியில் அப்படியே பனானா லீஃப் வந்து சாப்பிட்டுட்டு வரோம். அதான் நான் காமிக்கிறேன். லாங் வீடியோவில் நான் என்ன ஜுவல் எடுத்தேங்கிறத வாங்க பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு பனானா லீஃப் வந்திருக்கிறோம். பாருங்கள், எங்கள் வீட்டுக்கார் வந்து வெஜ் ரைஸ் வாங்கிட்டாரு. நான் மட்டன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கான்னு பா சாப்பிடுவோமா? மட்டன் ஃப்ரைட் ரைஸு. எங்கள் பாப்பா இனிமேல் தான் எக்கு கொத்து பரோட்டா கேட்டிருக்கா. அது மட்டன் ஃப்ரைட் ரைஸ். வெஜிடபிள் ரைஸ்க்கு பாருங்கள் என்னென்ன வச்சுருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு, பொரியல், ரசம், அப்பளம். பார்த்தீங்கன்னா எக்கு கொத்து பரோட்டா தான் வாங்கினேன்.
செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் ஏஜிஎஸ் தங்க மாளிகை, திருச்சி. நீங்கள் அங்கே வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நான் விரும்பின நகைகளை வாங்கிட்டு போகலாம். முழு விவரங்களை நான் என்னோடய லாங் வீடியோவில் சொல்கிறேன். பாய்.